வணக்கம், blueskykadhaigal.
கதைக்குள் போறதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
பூக்கும்வரை மலர்ந்திரு.
மாநகர பேருந்தின் ஹாரன் சத்தம் மோதுவது போல் வந்து போக, பேருந்தின் ஜன்னல் ஓரத்தில் சத்யா உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருந்தவள் எழுந்து கண்களை துடைத்துக் கொண்டாள். மழை இன்னும் விடவில்லை. ஜன்னல் கம்பிகளுக்குப் பின்னால் அவள் உலகம் இருண்டு போயிருந்தது. கோடம்பாக்கம் மேம்பாலத்தின் இரைச்சல் எப்போதும் போல அவள் மனதின் நிசப்தத்தை கலைத்தது. ஒரு நடுத்தர வர்க்கப் பெண். ஆம், அதுதான் அவள். ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் சாதாரண ஊழியர். பளபளக்கும் சென்னையின் பிரதிபலிப்பில் அவள் வாழ்க்கை ஒரு மங்கிய வண்ணக் கண்ணாடி துண்டாகவே தெரிந்தது. தினமும் காலை ஆறு மணிக்கு அலாரம் அடிக்கும்போதே சத்யாவின் ஓட்டம் தொடங்கிவிடும். பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள குறுகலான சந்தில் இருக்கும் வாடகை வீடு அவளுக்கும் அவளது குடும்பத்திற்கும் அடைக்கலம் கொடுத்திருந்தது. அம்மா, அப்பா, தம்பி நால்வர் கொண்ட குடும்பம். சத்யாவின் சம்பளம்தான் வீட்டின் தூண். அப்பாவுக்கு ஓய்வூதியம் வரும், ஆனால் அது மாத இறுதியில் மருந்துக் கடைகளுக்குப் போய்விடும். தம்பி கல்லூரியில் படிக்கிறான். அவன் கனவுகளுக்கு சத்யா மட்டுமே பக்கபலமாக இருந்தாள். அன்று காலை அம்மா இட்லி சுட்டுக் கொண்டிருந்தாள். அம்மா, நான் போயிட்டு வரேன் என்றாள் சத்யா. அம்மாவின் முகத்தில் ஒரு கலக்கம். சத்யா, இந்த மாத வாடகை கொடுக்கணும், இன்னும் அஞ்சாயிரம் ரூபா குறையுது என்றாள். சத்யாவுக்கு நெஞ்சடைத்தது. அவள் பர்சில் இருந்த பணம் மதிய உணவுக்கும் பேருந்து கட்டணத்திற்கும் மட்டுமே போதுமானதாக இருந்தது. பார்த்துக்கலாமா என்றாள் ஒரு புன்னகையுடன், அவளது மனதில் கனத்த பாரத்தை மறைத்து. அலுவலகத்தில் சத்யாவின் அழகைப் பற்றி சக ஊழியர்கள் பேசிக்கொள்வார்கள். சத்யா, உனக்கு என்னம்மா குறைச்சல், மாடலிங் பண்ணலாமே என்பாள் அவளது தோழி கவிதா. சத்யா சிரிப்பாள். அழகு அவளுக்கு ஒரு வரமாக இல்லாமல் சில சமயங்களில் சுமையாயிருக்கும். குறிப்பாக அவளது மேலாளர் கண்ணன். அவர் சத்யாவை ஒருவிதமாகவே பார்ப்பார். தேவையில்லாமல் அவளை அழைத்து பேசுவதும் அவள் புறம் சாய்வதுமாக இருந்தார். ஒருமுறை, சத்யா, நீ என் கூட டின்னருக்கு வர்றியா? ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்கு என்றார். சத்யா தயங்கினாள். சார், எனக்கு வீட்டில் வேலை இருக்கு என்றாள். அவர் முகம் சுருங்கியது. அந்த சம்பவத்திற்குப் பிறகு கண்ணன் சத்யாவிற்கு கூடுதல் வேலைகளை கொடுக்கத் தொடங்கினார். அதுவும் நேரம் கெட்ட நேரத்தில். சத்யா வேறு வழியின்றி ஒத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. ஒருமுறை ஒரு பெரிய திட்டத்திற்கு குழு தலைவராக சத்யாவை கேட்டார்கள்.
அவளது உழைப்புக்கான அங்கீகாரம் என்று அவள் நினைத்தாள். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பு கண்ணனின் சிபாரிசுடன் வேறு ஒருவருக்கு போனது. காரணம், அவளது பணிவு போதாது என்று கண்ணன் சொல்லியிருந்தார். சத்யாவுக்கு அழுகை வந்தது. ஆனால் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவளுக்கு தெரியும் இந்த வேலை எவ்வளவு முக்கியம் என்று. மாலை ஆறு மணி. அலுவலகம் விட்டு வெளியே வந்ததும் சத்யாவின் கண்களுக்கு முன்னே ஒரு புதிய சென்னை விரியும். அடையாறு, பெசன்ட் நகர், தி நகர் என்று எங்கு பார்த்தாலும் ஜோடி ஜோடியாக இளைஞர்களும் இளம் பெண்களும். அவர்களது சிரிப்பு, சுதந்திரம், கவலையில்லாத வாழ்க்கை, இவை அனைத்தும் சத்யாவின் மனதில் ஒரு மெல்லிய ஏக்கத்தை விதைக்கும். அவளுக்கும் ஆசை இருந்தது. ஒரு நல்ல கல்லூரியில் சேர்ந்து படிக்க வேண்டும், உலகத்தை சுற்ற வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அவளது குடும்ப சுமைகள் அவளை ஒரு வட்டத்திற்குள் அடைத்து வைத்திருந்தன. ஒரு நாள் பேருந்தில் கடுமையான கூட்ட நெரிசல். பின்னால் இருந்து ஒரு முரட்டுக்கை அவளின் பின்புறத்தை தொட்டு தடவி பலம் கொண்டு புஜத்தை அமுக்கியது. சத்யா திடீர் வலியில் அதிர்ந்து போனாள். கோவமாக திரும்பி பார்த்தாள். ஒரு நடுத்தர வயது முரட்டு ஆள் அருவருக்கத்தக்க ஒரு சிரிப்புடன் அவளை பார்த்தான். சத்யா அவன் முகத்தில் அறைந்தாள். பேருந்தில் இருந்தவர்கள் அவளை பரிதாபமாக பார்த்தார்கள். சிலர் அவளை ஆதரித்தார்கள். அந்தச் சம்பவம் சத்யாவின் மனதை உலுக்கியது. பெண்ணாக இருப்பது ஒரு குற்றமா என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். இரவு பனிரண்டு மணி. வீடே அமைதியாக இருந்தது. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சத்யா மட்டும் மொபைல் போனை எடுத்து பழைய புகைப்படங்களை பார்த்தாள். பள்ளி நாட்களில் எடுத்த புகைப்படங்கள். அங்கே ஒரு சிரிக்கும் குழந்தை. அப்போது அவளுக்கு எந்த கவலையும் இல்லை. இன்று அந்த சிரிப்பு அவளை விட்டு விலகிப் போனது போல் தோன்றியது. அவளுக்கு ஒரு காதல் இருந்தது. பள்ளி நாட்களில் அவளுடன் படித்த கார்த்திக். அவனும் அவளை காதலித்தான். சத்யா, நீ ரொம்ப அழகானவ, உனக்காக நான் எதையும் செய்வேன் என்பான். ஆனால் கார்த்திக்கின் குடும்பம் சத்யாவின் குடும்பத்தை விட வசதியானது. சத்யாவுக்குத் தெரியும், இந்தச் சமூகம் ஒரு நடுத்தர வர்க்கத்துப் பெண்ணின் காதலை ஏற்றுக்கொள்வது கடினம் என்று. கார்த்திக் வெளிநாட்டுக்கு படிக்கப் போனான். நான் திரும்பி வரும்போது உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் என்று சொல்லிவிட்டு போனான். எப்போது வருவான் என்று அவளுக்கு தெரியாது. அவளது கனவுகள் வெறும் கனவுகளாகவே போய்விடுமோ என்று பயந்தாள். மறுநாள் காலை சத்யா அலுவலகம் புறப்பட்டாள். மேம்பாலத்தின் இரைச்சல் இன்னும் அதேபோல்தான் இருந்தது. அதன் ஒலியின் கணம் அவளுக்கு புதியதாகத் தோன்றவில்லை. மாறாக அது சென்னை நகரத்தின் ஓயாத போராட்டத்தின் வளர்ச்சி பெருவெளியின் ஒரு அங்கமாகவே ஒலித்தது.
பேருந்துக்காக காத்திருந்தாள் சத்யா. வழக்கமாக அவளை எரிச்சலடையச் செய்யும் கூட்டமும் நெரிசலும் அன்று அவளுக்கு பழகிப்போன காட்சிகளாகத் தோன்றின. அப்படியே அவள் மனதில் நேற்று நடந்த அனைத்தும் மீண்டும் மீண்டும் வந்து போயின. குறிப்பாக மேலாளர் கண்ணன் அவளை கையாண்ட விதம், அவளைப் பற்றிய மற்றவர்களின் கிண்டல் பேச்சுகள், பேருந்தில் நடந்த அந்த அருவருப்பான சம்பவம், இவை அனைத்தும் அவளை மனதளவில் கடுமையாக பாதித்திருந்தன. நான் ஏன் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறேன்? ஏன் நான் என்னையே தற்காத்துக் கொள்ள முடியவில்லை? என்ற கேள்விகள் அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தன. அப்போது சற்று தூரத்தில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய பெண்மணியை பார்த்ததும் சத்யாவுக்கு நெஞ்சடைத்தது. அது ரஜினி அக்கா, அவளது வீட்டிற்கு அருகில் இருந்த சமையற்காரி. ரஜினி அக்கா சத்யாவைப் போலவே மிகவும் அழகானவர். ஆனால் அவர் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் சத்யாவுக்கு தெரியும். கணவன் விட்டுவிட்டு போனதும் இரண்டு குழந்தைகளுடன் ஆதரவற்று நின்றவர். சென்னையில் சமையல் வேலை செய்து சிறிய வீட்டில் வாடகைக்கு குடித்தனம் இருந்து குழந்தைகளை படிக்க வைத்து இன்று சொந்தமாக ஒரு சிறிய உணவகத்தை நடத்தி வருகிறார். அவர் முகத்தில் எப்போதும் ஒரு சோர்வு இருக்கும். ஆனால் இன்று ரஜினி அக்காவின் முகத்தில் ஒரு அதிசயமான ஒளி தெரிந்தது. ரஜினி அக்கா ஆட்டோவிலிருந்து இறங்கி தனது சிறிய உணவுப் பெட்டிகளை ஒரு பையில் வைத்துக் கொண்டார். அவர் கைகளில் சமையல் செய்து ஏற்பட்ட தீக்காய தழும்புகள் தெரிந்தன. வெயிலில் காய்ந்து மாநிறமாக மாறியிருந்த அவரது முகம் வாழ்க்கை போராட்டத்தின் அப்பட்டமான சாட்சியாக இருந்தது. சத்யாவுக்கு தெரியும், ரஜினி அக்கா ஒருபோதும் தனது அழகைப் பற்றியோ அதை வைத்து ஏதாவது லாபம் சம்பாதிப்பதைப் பற்றியோ நினைத்ததில்லை. அவரது ஒட்டுமொத்த கவனமும் தனது குழந்தைகளின் எதிர்காலத்தின் மீதும் தனது உழைப்பின் மீதும் மட்டுமே இருந்தது. இன்று அந்த ரஜினி அக்காவின் முகத்தில் தெரிந்த நிம்மதி ஒருவித பெருமிதம். அது அவளது உழைப்பின் பெருமிதம், அவளது தன்னம்பிக்கையின் பெருமிதம். சத்யாவுக்கும் கண்ணன் போன்றவர்களால் ஏற்பட்ட அலைக்கழிப்புகளும் தன்னம்பிக்கை குறைவும் ஒரு நொடியில் மறைந்தன. இந்த அக்கா எத்தனை வலிகளையும் அவமானங்களையும் தாண்டி வந்திருக்கிறார்கள். அவரது கஷ்டங்கள் என் கஷ்டங்களை விட பெரியவை. அவர் தனது அழகை ஒருபோதும் தனது பலவீனமாக கருதவில்லை. மாறாக அவரது உடல் உழைப்பும் மன உறுதியும்தான் அவரது அடையாளம் என்று எண்ணினாள். அந்த நொடி அவளது கண்களில் ஒரு தெளிவு இருந்தது. தூரத்தில் ஒரு சிறு பெண் தனது பள்ளிச் சீருடையில் ஒரு பெரிய புத்தகப் பையுடன் பேருந்துக்காக காத்துக் கொண்டிருந்தாள்.
அவளது முகத்தில் சிறு புன்னகை. ஒருவேளை அவளது புதிய ஆசிரியரைப் பற்றிய எதிர்பார்ப்பாக இருக்கலாம், அல்லது அன்று பள்ளியில் நடக்கவிருக்கும் ஏதேனும் விளையாட்டுப் போட்டி பற்றிய கனவாக இருக்கலாம். அந்தச் சிறு பெண்ணின் கள்ளமில்லா முகத்தையும் அவளது கண்களில் தெரிந்த ஆர்வத்தையும் பார்த்ததும் சத்யாவுக்குள் ஏதோ ஒரு புதிய வெளிச்சம் பிறந்தது. அவளுக்கு தோன்றியது, இந்த குழந்தைக்கு என்ன பயம் இருக்க முடியும்? எதிர்காலம் பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் தன் இஷ்டப்படி தன் கனவுகளை நோக்கி ஓடுபவள் இவள். அப்படியானால் நான் ஏன் அஞ்ச வேண்டும்? நானும் இந்த குழந்தையைப் போலத்தானே ஒரு காலத்தில் இருந்தேன். சத்யாவின் கண்களில் நீர் திரண்டது. ஆனால் அது துக்கத்தின் நீர் இல்லை. அது ஒரு புதிய உறுதிப்பாட்டின் வெளிப்பாடு. அந்தச் சிறுமி தனது கையில் ஒரு சிறிய, சற்று கசங்கிய பேப்பரை பிடித்திருந்தாள். சத்யா உற்று பார்த்தபோது அது ஒரு ஓவியம் என்று தெரிந்தது. ஒரு சூரியன், மலைகள், ஒரு பெரிய வீடு. அநேகமாக அந்தச் சிறுமியின் கனவு வீடாக இருக்கலாம். அந்த ஓவியம் கசங்கிப் போனாலும் அவளது கள்ளமில்லா கனவைச் சுமந்து நின்றது. அதைத்தான் சத்யா கண்டாள். தனது வாழ்வும் தனது கனவுகளும் கூட இந்த ஓவியத்தைப் போலத்தான். சில சமயங்களில் கசங்கிப் போகலாம், சவால்கள் அதைச் சுருட்டி போடலாம். ஆனால் அதன் உள்ளே இருக்கும் அழகும் நம்பிக்கையும் என்றென்றும் பிரகாசிக்கும். தனது அழகு ஒருபோதும் அவளுக்கு பலவீனமாக இருக்காது. அது அவளது அடையாளம், அவளது பலம். தன்னைச் சுற்றக்கும் எதிர்மறையான விஷயங்கள் அவளை தடுக்க முடியாது. அவள் இனி தனது கனவுகளுக்காகவும் தனது குடும்பத்திற்காகவும் தைரியமாக போராடுவாள். அவளது தன்னம்பிக்கை அந்தச் சிறுமியின் ஓவியத்தைப் போலவே மங்காத ஒளியுடன் பிரகாசித்தது. இன்று ரஜினி அக்கா, அந்தச் சிறு பெண் அவளுக்கு ஒரு புதிய உறுதி கொடுத்தார்கள். அவள் போராட வேண்டும், தனது குடும்பத்திற்காக, தனது கனவுகளுக்காக. அவள் அழகு அவளுக்கு ஒரு தடை இல்லை. அது அவளது அடையாளம். அவள் பலவீனமானவள் இல்லை, அவள் பலமானவள். அவள் அலுவலகம் வந்து சேர்ந்ததும் அவளது மேலாளர் கண்ணன் அவளை அழைத்தார். சத்யா, இந்த ப்ராஜெக்டில் சில மாற்றங்கள். நீதான் இதை முன்னின்று செய்ய வேண்டும் என்றார். சத்யா நிமிர்ந்து நின்றாள். நிச்சயமாக சார். ஆனால் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் வேண்டும். நான் இதற்கு முன் கேட்டிருந்த தலைமை பொறுப்பு என்றாள். கண்ணன் ஒரு கணம் திகைத்தார். சத்யாவின் கண்களில் ஒரு புதிய வெளிச்சம் இருந்தது. அது போராடும் வெளிச்சம். சென்னை மாநகரம் ஆயிரக்கணக்கான சத்யாவைப் போன்ற பெண்களின் கனவுகளையும் போராட்டங்களையும் தாங்கி நிற்கிறது. அவளது கதை ஒரு தனிச் சிறுகதை அல்ல. அது இந்த நகரத்தில் வாழும் எண்ணற்ற பெண்களின் பிரதிபலிப்பு. நாளை சத்யாவின் வாழ்க்கை மாறும். ஒருவேளை அவள் வெற்றி பெறுவாள் அல்லது தொடர்ந்து போராடுவாள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவள் யாருக்கோ ரோல் மாடலாக இருக்கப் போகிறாள். அது மட்டும் உறுதி.
சத்யாவைப் போன்ற பல இளம் பெண்களின் வாழ்க்கையை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இந்த கதையில் வரும் சத்யாவைப் போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் சந்தித்திருப்பீர்கள். அவர்கள் பட்ட கஷ்டங்களை கருத்துக்களாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். Blue sky kadhaigal.